பிப்ரவரி 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாடப்படுது. அந்த சிவனுக்கே உரிய ராத்திரி மகா சிவராத்திரி அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம வந்து தூங்காமல் கண்ணு முழிச்சு நம்ம சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரியும், சிவபுராணம், இந்த மாதிரி நமசிவாய, சிவனுடைய சோஸ்திரம், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து கூறிட்டு வர அந்த சிவனை மட்டுமே நினச்சி நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் நடக்கும் அப்படின்றது தான் வந்து ஒரு நம்பிக்கை. ஆனால் ஒரு சில பேர் வந்துட்டு நைட்டு கண்ணு முழிக்கணும் அப்படின்னு நைட்டெல்லாம் வந்து ஏதாவது ஒரு படம் போட்டு பார்க்குறது, பாட்டு கேட்குறது, இல்லை வேறு ஏதாவது டிவி நிகழ்ச்சிகள் பார்க்குறது, இந்த மாதிரிலாம் வந்து செய்வாங்க. தயவு செய்து இந்த மாதிரி வந்து செய்யாதீங்க. இந்த மாதிரி வந்து செய்தால் விரதம் இருக்கிற பலனே வந்து இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதனால் நைட்டு கண்ணு முழிக்கிறவங்க சிவனுடைய நாமத்தை சொல்லி உட்காந்துருங்க, சிவனுக்கு வழிபடுங்க, சிவனுக்கு பூஜை செய்யுங்க. இல்லை சிவன் அப்படின்ற ஒரு நாமம் மட்டுமே உங்கள் மைண்டில் இருக்கணும். தியானம் செய்யுங்க. யார்கிட்டேயும் வந்து அதிகமாக பேசாதீங்க. முக்கியமாக விரதம் இருக்கக்குள்ள யார்கிட்டேயும் வந்து பேசாதீங்க அதிகமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே, எந்த ஒரு கோபத்திலும் எந்த ஒரு வருத்தத்திலும் எந்த ஒரு வார்த்தையை விடவே கூடாது அப்படின்றது தான். தப்பான வார்த்தைகளோ இல்லை கோபமான வார்த்தைகளோ வந்து விரதம் இருக்கக்குள்ள நம்ம அதையுமே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் தயவு செய்து விரதம் வந்து இருக்கிறவங்க இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் பின்பற்றுங்க.